வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்ப ரொம்ப சூப்பரான இன்ஃபர்மேஷன், புதிய வீடு வாங்குவோருக்கு அரசு ஆனது பத்திரப்பதிவில் ஒரு சலுகை கொடுத்துக்கிறாங்க. அதாவது முத்திரைத்தாள் கட்டணத்தை பத்திரப்பதிவில் கழித்துக் கொள்ளலாம். இது எப்போது பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டுமான ஒப்பந்தத்தின் போது செலுத்திய முத்திரைத்தாள் கட்டணமாக இருந்தால் மட்டும் உங்களுக்கு பத்திரப்பதிவில் இருந்து ஒரு வரி முறையில் சலுகை அளிச்சுக்கிறாங்க. டபுள் கட்டணத்தை கட்டுப்படுத்த இந்த புதிய அரசாணை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிற முழு விவரத்தை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் உள்ள வீடுகளுக்கான வரி முறையில் சலுகை அளித்து இரட்டை கட்டணத்தை கட்டுப்படுத்த இந்த புதிய உத்தரவை தமிழக அரசு பிறப்பித்து அரசாணையை வெளியிட்டிருக்கிறாங்க. புதிதாக கட்டப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகள், வீடுகள் மற்றும் விழாக்களுக்கு வாங்குவோருக்கு சலுகை அளிக்கும் வகையில் தமிழ்நாடு அரசு புதிய உத்தரவை பிறப்பித்துள்ளது. இதன்படி முதன்முறையாக பத்திரப்பதிவு செய்யப்படும் மேற்கண்ட புதிய கட்டிடங்களுக்கு கட்டுமான ஒப்பந்தத்தின் போது 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 1ஆம் தேதிக்கு முன்பே முத்திரைத்தாள் கட்டணம் செலுத்தியிருந்தால் அதனை கட்டிடம் மற்றும் நிலத்துக்கான ஒருங்கிணைந்த மதிப்பிலிருந்து கழித்துக் கொண்டு பத்திரப்பதிவு கட்டணம் செலுத்தினால் போதும். இது தொடர்பாக அரசு கடந்த 19ஆம் தேதி அரசாணை வெளியிட்டுள்ளது. அதில் தமிழகத்தில் அண்மையில் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஒருங்கிணைந்த பத்திரப்பதிவு முறையினால் அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் தனி வீடுகளை வாங்குவோர் ஒரே சொத்துக்காக 2 முறை செலுத்த வேண்டிய நிலை ஏற்படுவதாக கட்டுமான மேற்பார்வையாளர்கள் தரப்பில் கவலை தெரிவிக்கப்பட்டது. இந்த புகாரை பரிசீலித்த பதிவுத்துறை தலைவரின் பரிந்து ஏற்று இந்த இரட்டை கட்டண சுமையை தவிர்க்கும் விதமாக அரசு முக்கிய முடிவை எடுத்துள்ளது. புதிய விதிகளின்படி கடந்த 2023ஆம் ஆண்டு நவம்பர் 30ஆம் தேதிக்கு முன்னதாக கட்டுமான ஒப்பந்தத்தை பதிவு செய்தவர்கள் அதன் பின் டிசம்பர் 1ஆம் தேதி முதல் தங்கள் வீடுகளுக்கான ஒருங்கிணைந்த விற்பனை பத்திரப்பதிவை செய்யும் போது ஏற்கனவே ஒப்பந்த பதிவின் போது செலுத்திய தொகையை கழித்துக் கொண்டு மீதமுள்ள தொகையை மட்டும் பத்திரப்பதிவு கட்டணமாக செலுத்தினால் போதும். இந்த சலுகையானது அடுக்குமாடி குடியிருப்புகள், தனி வீடுகள் என மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து புதிய குடியிருப்பு திட்டங்களுக்கு பொருந்தும். வீடு வாங்குவோர் பத்திரப்பதிவின் போது சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர் அலுவலகங்களில் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட கட்டுமான ஒப்பந்தம் மற்றும் அதற்காக செலுத்தப்பட்ட கட்டண ஆதாரங்களை சமர்ப்பித்து இந்த விலக்கை கோரி பெற்றுக்கொள்ள வேண்டும். எடுத்துக்காட்டாக 50 லட்சம் மதிப்பிலான வீட்டை வாங்குவோர் கட்டுமான ஒப்பந்தத்தின் போது செலுத்திய 2% முத்திரை கட்டணத்தை விற்பனை பத்திரப்பதிவின் போது முழுமையாக ஈடுகட்டிக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசின் இந்த நடவடிக்கையை பல்வேறு கட்டுமான நிறுவனங்களும் வரவேற்றுள்ளன. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
ஒவ்வொரு நாளும் ஒரு நறுமணத்தில தான் தொடங்குது. தூய்மை தெரியணும்னா ஒளியிலேயே தெரியணும். ஒரு வாசம்.